தோழிகளே, இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் கல்வியில் சிறந்து விளங்கி பல தொழில்களில் சாதனை புரிந்து வருகிறார்கள் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. திருமணத்திற்கு முன் கல்வி, உயர் படிப்பு, வேலை என்று வலம் வந்தவர்கள் திருமணத்திற்கு பிறகு வீடு, உறவுகள், குழந்தைகள் என்று உழன்று கொண்டிருக்கிறார்கள். பலர் வீட்டையும் பார்த்து கொண்டு ஏதாவது தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, குழந்தைய பார்த்துக்கிட்டே என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு தேடல் தான் இப்போ எல்லா பெண்களுக்குமே இருக்கு. அதில் ஒரு குழப்பம் என்னன்னா, எஜுகேஷன் பக்கம் போகலாமா, இல்லை சுயதொழில் தொடங்கலாமா, சுயதொழில் எப்படி தொடங்குறது, நிறைய தொழில் இருக்கு, நம்மளால சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுமா, இதுக்கு என்னென்ன சப்போர்ட் வேணும், இது மாதிரி நிறைய குழப்பங்களோடு தான் பெண்கள் வராங்க.
உங்கள் அத்தனை கேள்விகளுக்கும் விடையாக அமைகிறது ஹோம் பிசினஸ் கைட், சுய தொழில் கையேடு, தொழில் தொடங்குவதற்கான சிறப்பு தகவல் தொகுப்பு. Rotary Club of Sentinel Madras மற்றும் Sri Balaji Vocational Skill Development Academy இணைந்து வழங்கும் சுய தொழில் கையேடு உங்களுக்காக.